Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். முத்து சாச்சனாவை யூஸ் பண்ணுறான், சாச்சனா முத்துவை யூஸ் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் இண்டிவிஜுவல் கேம் அப்படின்னு சொல்லிட்டு குரூப்பை தான் விளையாடிட்டு இருக்காங்க. அவன் இந்த மாதிரி ஒரு டார்கெட் பண்ணுறான், அவன் எல்லாரையும் மேனிப்புலேட் பண்ணுறான், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறான் அப்படின்னு எப்போ பாரு யார் என்ன டாஸ்க் விளையாண்டாலும் எல்லாரோட வாயிலையும் வர ஒரே பேர் முத்து. ஸோ எப்போ இந்த இண்டிவிஜுவல் கேம் அப்படின்றது ஸ்டார்ட் ஆச்சோ அப்போ இருந்த புள்ளி கேங் ஒன்று ஃபார்ம் ஆயிடுச்சு, கோவா கேங் ஒன்று ஃபார்ம் ஆயிடுச்சு. யாரா நீங்கள் எந்த டாஸ்க் கொடுத்தாலும் அவனை பற்றி தான் புலம்புவீங்களான்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா நேற்று நடந்த டாஸ்க் நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க் நடந்தது இல்லையா? ஸோ அந்த டைமில் கூட முத்துவோட பேச்சு தான் அங்கே பேசப்படுது. அதாவது ஃபர்ஸ்ட் இந்த டாஸ்க் பற்றி பேசிடுவோம். நம்மளோட அன்ஷிதா அண்ட் ஜாக்லினுக்கு ஒரு பெரிய பாராட்டுக்கள் கொடுத்தாகணும். ஏன்னா நைட்டு மூணு மணி வரைக்கும் அவங்க உட்காந்துருந்தாங்க. லிட்ரலி ஒரு ரெண்டு மணி நேரம் அவங்கள லைவ்ல பார்க்குறதுக்கே நமக்கு என்னடா இவங்க எவ்வளோ நேரம் இப்படி உட்காந்துருப்பாங்கன்னு தோணுச்சு. ஆனால் அஞ்சு ஆறு மணி நேரம் உட்காந்துருக்கிறதுன்றது வேற லெவல். ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய அப்ரிசியேஷன் கொடுத்தாகணும். ஆனால் அன்ஷிதா அவங்க கேமுக்காக விளையாடலை, இல்லை தீபக்கோட கேமுக்காக விளையாடலை, ஜ மஞ்சரி உள்ளே போகக்கூடாது, மஞ்சரி சொன்ன வார்த்தைக்காக. லைக் மஞ்சரி என்ன சொன்னாங்க அப்படின்னா, the real game starts அப்படின்னாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? அவங்க என்ன வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் வந்துட்டேன், மஞ்சரி வந்ததுக்கப்புறம் தான் கேம் ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லல. ஆக்சுவலி இந்த பொம்மை டாஸ்க் அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு இன்வால்மெண்ட் இருக்கும். ஏன்னா இந்த டாஸ்கில் தான் பயங்கரமாக அடிச்சுக்குவாங்க, முடியை பிடிச்சி கொலாயடி சண்டையெல்லாம் இந்த டாஸ்கில் தான் பார்க்க முடியும் அப்படின்றனால எல்லாருக்குமே இந்த டாஸ்க் மேலே ஒரு ஆர்வம் இருக்கும், இங்கே ஒரு ஃபயர் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த டாஸ்கில் யார் யாரை காப்பாற்றுறாங்க, யார் யாரை உள்ளே விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அதுக்காக என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாங்க, எவன் பொம்மையை எவன் எடுத்து வச்சுட்டு தரமாற்ற உள்ளே போகக்கூடாதுன்னு நினைக்கிறான், எவன் குரூப் சேர்றான் அப்படின்றது எல்லாமே இந்த டாஸ்கில் தெரியும். அதை மீன் பண்ணி தான் Manjari the real game starts அப்படின்னாங்க. ஆமாம், அன்ஷிதாக்கு எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, ஓ ஒருத்தங்க சண்டை போடுறது அடிச்சுக்கிறது உனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குமா அப்படின்னு. ஆப்வியஸாக இந்த கேமே அதுதாங்க. எங்களுக்குமே அவ்வளோ இன்வால்மெண்ட் இருந்தது. இதை பார்த்தாங்க. நேற்று ஹாட் ஸ்டாரில் ஒரு லட்சம் பேர் பார்த்தாங்க இந்த டாஸ்க், பொம்மை டாஸ்க் ஸ்டார்ட் ஆனதுமே. இது வரைக்கும் ஒரு லட்சம் தொட்டதே கிடையாது, ஹாட் ஸ்டாரில் இவ்வளோ வியூஸ் போனதே கிடையாது. அப்போ என்ன காரணம்? இந்த டாஸ்க்குன்னு ஒரு பேர் இருக்குது. இந்த டாஸ்க் அப்படின்னால பொம்மை டாஸ்க்னால வேற லெவலில் ஃபயராக இருக்கும். அதை தான் மஞ்சரியும் சொல்லியிருக்காங்க. பட் அதை அன்ஷிதா தப்பாக புரிஞ்சுக்கிட்டு, நீ அப்படி சொன்னல அதுக்காகவே நான் உன் பொம்மையை உள்ளே வைக்க மாட்டேன், நீ ஒன்றும் இந்த கேமை ஸ்டார்ட் பண்ணல, நீ ஒன்றும் இந்த கேமை கிழிக்கல அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அன்ஷிதா ஏன் இந்த அளவுக்கு ஸ்டப்பனாக அரகண்டாக இருக்காங்கன்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அவங்களால முடியல, மூணு மணிக்கு மேலேயும் முடியல, ஒரு நேச்சர் கால் வருது அப்படின் போது ஆப்வியஸாக அது யாருக்காக இருந்தாலும் அது எவ்வளோ பெயின்ஃபுல் அப்படின்றது நமக்கு புரியுது. அதெல்லாம் ஓகே தான். ஸோ அவங்களால முடியல, பிக் பாஸ் என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபர்ஸ்ட் பாத்ரூம் தான் போகிறாங்க. போயிட்டு வந்து அந்த டால் எடுத்து உள்ளே வச்சிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் நம்ம ஜாக்லின் சொல்கிறாங்க, எஸ் இவ்வளோ நேரம் நீ உட்காந்துருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அன்ஷி சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ண வராங்க. பட் இவங்க வேண்டாம் ஜாக்லின், அப்படி பண்ணாத ஜாக்லின், I'm not okay அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ணாமல் போயிட்டு இருக்காங்க. மேனர்ஸ்ன்றது கொஞ்சம் கூட அன்ஷிதாக்கு இல்லையா? இதை நீங்கள் ஒரு கேமாவே பார்க்கல, ஏன் இந்த அளவுக்கு அதை நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், பர்சனலாக எடுத்துக்கணும், மஞ்சரி உள்ளே போகக்கூடாதுன்றதுக்காக நான் இவ்வளோ நேரம் வெறித்தனமாக உட்காந்துருந்தேன், ஆனாலும் என்னால் முடியல, நீ போயிருந்திருக்கலாம்ல, நீ விட்டு கொடுத்துருந்தா நான் வந்து மஞ்சரியை வெளியே வச்சிருப்பேன்ல அப்படின்ற மாதிரி ஏன் இவ்வளோ வெறித்தனமாக நீங்கள் விளையாடணும்? எனக்கு அந்த ஒரு இன்டென்ஷன் பார்க்கும்போது ரொம்ப அவங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னே தெரியல. நேற்று இப்படி விஷால் பிரச்சனை வரும்போது கூட அவங்க ஆர்னோ விஷயம் பற்றி பேசியிருப்பாங்க. லைக் ஆர்னோ அவரோட ஒய்ஃப்குள்ளே ப்ராப்ளம் வரும்போது நான் சும்மா இன்டர்ஃபியர் ஆகவே இல்லை, ஒரு ஃப்ரெண்டாக நான் அவனுக்கு கொஞ்சம் பேசினதுக்கு தான் நான் செருப்படி வாங்கியிருக்கேன் அப்படின்னாங்க. அப்போ என்னை ட்ரிகர் பண்ணும்போது தான் நான் வேர்ட்ஸ் விடுவேன் அப்படின்னாங்க. அப்போ நம்ம கேட்ட ஆடியோ எல்லாமே உண்மைதான். ஒரு சிலர் அதை ஃபேக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. திவ்யா கிட்ட வந்து, அதாவது ஆர்னோட ஒய்ஃப் கிட்ட நான் உன்னை கிஸ் பண்ணுவேன், ஹக் பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன், உன் கண் மடி பண்ணுவேன், நீ என்னடி பண்ணுவேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருப்பாங்க. ஸோ உங்களால் ஒரு இடத்துல பிரச்சனை வருது அப்படின்னா தெரிஞ்சும் நான் அரகண்ட்டாக அப்படி தான் பிஹேவ் பண்ணுவேன் அப்படின்னு பண்ணுறாங்க இல்லையா, அந்த ஆட்டிடியூட் சுத்தமாக பிடிக்கல. இவ்வளோ நாள் அன்ஷிதா மேலே நான் எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருந்தது, அந்த ஒப்பீனியன் அப்படியே அடியோட அழிஞ்ச மாதிரி தான் இருந்தது. ஏன் அவ்வளோ அரகண்ட்டாக இருக்கணும்? நீங்கள் ஒரு கேமாக கேமாக பார்க்க மாட்டீங்க. சரி, மஞ்சரி சொன்ன வார்த்தைக்காக இவ்வளோ நேரம் அடமெண்ட்டாக உட்காந்துருந்தீங்க, அதெல்லாம் ஓகே தான். அதுக்கப்புறம் அது கேம் முடிஞ்சு போச்சு, நீங்கள் போயிட்டீங்க, அந்த பாலை கொண்டு வந்து வச்சுட்டீங்க, சாரி அந்த டாலை கொண்டு வந்து வச்சுட்டீங்க, முடிஞ்சிருச்சு. அதுக்கு உங்களுக்கு ஜாக்லின் மேலே எதுக்கு கோபம்? ஏன் ஜாக்லின் இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தா அப்படின்ற கோபத்தில் நீங்கள் காமிக்கிறீங்க. ஸோ ஜாக்லினும் நான் பாராட்டியே ஆகணும். ஏன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு பெருசாக ஜாக்லின் மேலே எப்போதுமே நம்பிக்கை இப்போ வரைக்குமே கிடையாது. ஆனால் மஞ்சரிக்கு கொடுத்த வார்த்தைக்காக அவ்வளோ நேரம் உட்காந்துருந்தாங்க இல்லையா, அது சூப்பர். ஏன்னா நீங்கள் சொல்லிடலாம் என்னால் முடியல அப்படின்னு ஒன்று சொல்லலாம், இல்லை கேம் தானே, நான் வந்து உனக்கு சொன்ன உன் வார்த்தையை நான் காப்பாற்றணுன்றது கிடையாது, நான் உட்கார என்னால் உட்கார முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் போகலாம், it's a game அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிருக்கலாம். பட் ஜாக்லின் கொடுத்த வார்த்தைக்காக உட்காந்துருந்தாங்க. அதையும் ஜாக்லின் சொல்லிட்டாங்க மஞ்சரி கிட்ட, இங்கே பாருங்க மஞ்சரி, அடுத்த ரவுண்டில் உங்கள் பொம்மையை நானே எடுத்து வச்சுட்டு தராமல் கூட இருப்பேன் அப்படின்னாங்க. That super. But இருந்தாலும் சொன்ன வார்த்தைக்காக ஜாக்லின் உட்காந்துருந்தாங்க. ஒரு பெரிய பாராட்டுக்கள். அப்படியே ஜாக்லினோட கிராஃப் பயங்கரமாக ஏறுறதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இந்த மாதிரி இவ்வளோ அக்கப்போர்லையும் ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யாவோட கான்வர்சேஷன் எப்படி இருக்குது அப்படின்னா, சௌந்தர்யாவுக்கு எந்த நேரமும் முத்து மேலே தான் கண்ணு. சௌந்தர்யா தன்னோட கேமை பார்க்கவே மாட்டாங்க. நான் எவ்வளோ மொக்கையாக கேம் விளையாடுறேன், எனக்கேண்டா யோசிக்கவே தெரில, எனக்கேண்டா பேசவே தெரில அப்படின்றத விட அவன் ஏன் நல்லா பேசுகிறான், அவன் ஏன் கேம் விளையாடுறான், அந்த ஒரு ஸ்டொமக் பேர்னிங்லேயே எப்போதுமே மேடம் இருப்பாங்க. ஸோ அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, சாச்சனாவை முத்து நல்லா யூஸ் பண்ணுறான், இந்த கேமில் பாரு அவன் என்ன சொல்லி கொடுக்குறானோ அதை தான் சாச்சனா பண்ணுறா, அவன் ஏன் இப்படி விளையாடிட்டு இருக்கா அப்படின்னு. ஏம்மா க உன் மனசாட்சி தொட்டு சொல்லு, சாச்சனாவை வந்து முத்து யூஸ் பண்ணுறாரு. முத்துவுக்கு இந்த வீட்டில் எல்லார் கூடயும் ஒரு பாண்ட் இருக்கு. இங்கே கொஞ்ச நேரம் மஞ்சரி கூட பேசுறாரு அப்படின்னா அங்கே கொஞ்ச நேரம் வந்து ஜாக்லின் கூட நேற்று பேசிட்டு இருந்தார், அங்கே போய் அன்ஷிதாட்ட பேசிட்டு இருந்தார். ஸோ அவர் தன்னை அப்படி தான் ப்ரொஜெக்ட் பண்ணிக்க நினைக்கிறார். நான் இங்கே யார் கூடயும் ஒரு பர்டிகுலர் குரூப் கிடையாது, நான் எல்லார் கூடயும் இருக்கேன்னு தான் அவர் ட்ரை பண்ணிட்டு இருக்கார். பட் சாச்சனாவை தான் வந்து பேசுறாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? சாச்சனாவா வந்து அவர் கூட உட்காந்துக்கிறாங்க, சாச்சனாவா அவர் மேலே படுத்துக்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு சில இடங்கள்ல ஒரு வீடியோஸ்லாம் பார்த்தேன், இவன் சீக்கிரமா கேஸ்ல மாட்ட போறான் அப்படின்னு. ஏண்டா அவங்களுக்குலாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? அது பண்ணுறது யாருன்னா சௌந்தர்யா சப்போர்ட்டர்ஸ் தான். அந்த பேஜ் பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவோட பிஆர் டீமா என்னன்னு தெரியல, எப்போ பாரு சௌந்தர்யா என்ன பண்ணாலும் மாசு, ஃபயரு, கெத்து, தக் லைஃப் அப்படின்னு போடுற அந்த ஒரு பேஜில் பார்த்தோம் அப்படின்னா முத்து அண்ட் சாச்சனா உட்காந்துருக்காங்க. அதாவது முத்து படுத்திருக்கார், அவர் மேலே இவங்க ஏறி உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கு உடனே அவன் என்னைக்குனாலும் சீக்கிரம் கேஸ் வாங்க போகிறான், இதுதான் அண்ணன் தங்கச்சியா அப்படின்னு. அப்போ நீங்களும் தான் ஃப்ரெண்ட்ஷிப்னு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் எப்போ பாரு ராயான உரசிக்கிட்டு உட்காந்துருக்கிறதும், அவன் மேலே படுத்துக்கிறதும், இல்லை ஜெஃப்ரி உங்களை நோண்டிட்டு இருக்கிறதும், இல்லை நீங்கள் ஜெஃப்ரி நோண்டுறதும், இதெல்லாம் நாங்கள் என்னைக்காவது பார்த்து அப்படி பேசியிருக்கோமா?
நீங்கள் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு பேசுறத கூட நாங்கள் இதை பெருசாக கன்சிடர் பண்ணுறதில்ல. ஆனால் அவங்க அண்ணன் தங்கச்சின்னு பேசினதை என்னைக்குனாலும் இவன் கேஸில் வாங்குவான் அப்படின்னு சௌந்தர்யா பிஆராக இருந்துட்டு போ, அவள் ஒன்றுமே பண்ணாமல் அவன் மொக்கையாக மூளையே இல்லாமல் அவள் கேம் விளையாடுறது கூட நீ சூப்பர்னு சொல்லிட்டு போ. ஆனால் அதுக்காக இன்னொருத்தரையும் கீழே இழுக்கணும். அதே தான் இப்போ சௌந்தர்யா பண்ணுறாங்க. சாச்சனா வந்துட்டு கேம் ஆடுறதை இவன் ஸ்பாயில் பண்ணுறான், சாச்சனாவை இவன் யூஸ் பண்ணுறான் அப்படின்ட்டு இருந்தாங்க. அண்ட் நம்மளோட ஜாக்லினும் யார் யாரை யூஸ் பண்ணுறாங்கன்னே தெரியல அப்படின் போது, ஆமாம் உண்மைதான், சாச்சனா வந்து ஒருவேளை அவனுக்கு வெளியே நல்ல கேம் இருக்குது, அவனோட ஸ்ட்ராட்டஜி இருக்குது அப்படின்றதுக்காக யூஸ் பண்ணுறாளா இல்லை அவன் இவனை யூஸ் பண்ணுறாளான்னு தெரியல. ஆனாலும் அவன் எப்படி எல்லாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறான் பாத்தியா அப்படின்னாங்க. என்ன இன்ஃப்ளூயன்ஸ்னு கேட்டால், அன்னைக்கு ஆனந்தி சொன்னாங்க இல்லையா, இந்த ட்ரஸ்ட் பேஸ் பண்ணி கேர்ள்ஸ்க்கு ரேங்க் கொடுக்கும்போது முத்து தான் எல்லாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணா. இப்போ வந்து சாச்சனாக்கு யாரெல்லாம் ஓட் போடுறீங்க அப்படின்னு முத்து கேட்கும்போது எல்லாரும் ஆமாம் ஆமாம் நம்மளும் சாச்சனாக்கு ஓட்டு போடலாமேன்னு தான் போடுவாங்க. ஸோ முத்து எல்லாரையுமே இன்டெரக்டாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறான் அப்படின்னு ஆனந்தி சௌந்தர்யா கிட்ட சொல்லி கொடுத்தாங்க. ஆனந்தி அன்னைக்கு ஃபுல்லாக அதை தான் எல்லாத்தையும் கதறிட்டு இருந்தாங்க இல்லையா, அதை கொண்டு வந்து இங்கே சௌந்தர்யா ஜாக்லின் கிட்ட சொல்கிறாங்க. அவன் பண்ணுறதுனா என்ன பண்ணியிருக்கணும், அவன் இண்டிவிஜுவலாக எனக்கு இவங்களை பிடிக்கும்னு ஓட் பண்ணணும், ஆனால் ஒருத்தரோட பேரை சொல்லி இவங்களுக்கு யாரெல்லாம் ஓட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறான். அப்போ அவன் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறானே, ஏ மக்கு மக்கு மட சாம்பிராணி, என்ன அவன் சொல்லி கொடுத்தாலும் ஆனந்த் என்ன சொல்லி கொடுத்தாலும் அப்படியே வந்து வாமிட் எடுப்பியான்ற மாதிரி தான் இருக்குது சௌந்தர்யா பேசுறது. அங்கே என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? அவர் ஓட் பண்ணும்போது எதுக்கு அப்படி கேட்குறாருன்னா, யார் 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 யாருக்கு ஓட் பண்ணுறீங்க, ஒவ்வொருத்தனும் எட்டு பேரும் எட்டு பேரை சொல்லி வச்சுக்கிட்டு அதை கவுண்ட் பண்ணி என்னைக்கு முடிக்கிறது. அதனால ஒருத்தர் பேரை சொல்லி அவங்களுக்கு எத்தனை பேர் ஓட் பண்ணுறீங்கன்னு போது கை தூக்குவாங்க. இது ரொம்ப பேசிக் தான், இதுல எந்த தப்பும் கிடையாது. இப்படி பார்த்தா முத்து செகண்ட் பிளேஸ்க்கு சாச்சனாவை தான் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் யாருமே ஓட் பண்ணல. தேர்ட் பிளேஸ்க்கு சாச்சனா கொண்டு வந்தார், யாருமே ஓட் பண்ணல. அவன் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதா இருந்தா அவன் சொன்ன பேர் அத்தனையுமே எல்லாரும் கை தூக்கி இருக்கணும். பட் இங்க முட்டாள் மாதிரி நீ கதறிட்டு நீ ஆனந்தி பேச்சை கேட்டு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு வந்து, ஏன்னா ஆனந்தி சொன்ன அதே வார்த்தையை அப்படியே டிட்டோவா இங்கே நீ பேசிக்கிட்டு இருக்க, ஆனா நீ முத்துவை சொல்றியான்ற மாதிரி தான் நமக்கு எரிச்சலா இருக்கு. உனக்கு ஒரு கேம் விளையாட தெரியாது, பேச தெரியாது, பாயிண்ட் கிளாரிட்டியா வைக்க தெரியாது, இதுல முத்துவை குறை சொல்றாங்கன்னா மட்டும் அப்படியே எங்க இருந்து தான் ஓடி வந்துருவியோ. பட் அதுக்கு ஜாக்லினாவது எனக்கு பிடிக்காது ஜாக்லினா, பட் இருந்தாலும் அவங்களாவது ஏதோ கேம் விளையாடுறாங்க. பட் சௌந்தர்யெல்லாம் சுத்த வேஸ்ட்டு, ஒரு கேம் விளையாட தெரியாது, ஒரு டாஸ்க்ல பேச தெரியாது, சும்மா மார்க் பண்ண தெரியும். இவங்க சொல்றாங்களே ஸ்கூல்ல எல்லாரும் என்ன புள்ளி பண்ணாங்க அப்படின்னு, அதை விட பெரிய புள்ளி இந்த சௌந்தர்யா தான். பேச தெரியலன்னா வெ இப்படின்னு கலாய்க்க தான் தெரியும். உங்களை உனக்கு இருக்குமா வீக்கெண்ட்ல கண்டிப்பா ஹோஸ்ட் உனக்கு ரோஸ்ட் கொடுப்பாரு பாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ முத்து இதுக்கு தான் வேணான்றாரு. இந்த மாதிரி எல்லா பைத்தியக்கார பயலுகளும் சும்மா இருக்கிற முத்து இவ்வளோ நாள் தனியாக ஒரு ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர் அப்படின்ற ஒரு கோட்டை கட்டி வச்சிருக்கான். அதை சும்மா தேவையில்லாமல் நீங்களாம் வந்து கெடுக்காதீங்கன்றதுனால தான் அவர் வந்து நம்மளோட சாச்சனாவாகட்டும் மஞ்சரி ஆகட்டும் எல்லார்கிட்டையும் இருந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி நான் இண்டிவிஜுவல் பிளேன்னு காட்டுறதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா கிறுக்கு பயல்கள் நீங்களாம் என்ன பண்ணுவீங்கன்னா, முத்து தனியாக கேம் விளையாடுறது கூட இல்லை இல்லை அவன் சாச்சனாவை யூஸ் பண்ணி கேம் விளையாடுறான், இல்லை இல்லை அவன் மஞ்சரி யூஸ் பண்ணி கேம் விளையாடுறான்றீங்க. ஏய் கிறுக்கனுங்களா, இந்த டாஸ்க் அவன் இப்படி தான் விளையாண்டாகணும், நீ ஏன் பொம்மையை காப்பாற்று நான் உன் பொம்மையை காப்பாற்றுறேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நேரம், அது ஒரு ரெண்டு மூணு ரவுண்ட், இன்னும் ஒரு நான் சொல்லப்போனால் இன்னொரு நாலஞ்சு ரவுண்ட் வேணால் அப்படி போகுமே தவிர அதுக்கப்புறம் எல்லாரும் தனியாக தான் விளையாட போகணும். ஸோ முத்துவை தேவையில்லாமல் பேசி பேசி மொக்க வாங்காத மொக்க சௌந்தர்யா அப்படின்றதான் தோணுச்சு. ஸோ பாப்போம் வேற என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.